Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் 2 ராஜாக்களின் கடைசி அதிகாரமான 25வது அதிகாரமும் 1 நாளாகமம் முதல் 2 அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 25வது அதிகாரத்திலே எருசலேமின் வீழ்ச்சியை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கிமு 588ஆம் ஆண்டு எருசலேமுக்கு எதிரான முற்றுகை ஆரம்பமானது. அது 18 மாதம் காலம் நீடித்தது. அப்பொழுது ஏற்பட்ட துன்பங்கள் பல பல, அது புலம்பல் புஸ்தகங்களிலே, எசேக்கியேல் புஸ்தகங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களில் மூன்றில் ஒரு பங்கு பேர் பசியினால் மாண்டு போனார்கள். கொள்ளை நோயினால் பலர் மாண்டு போனார்கள். இன்னும் மூன்றில் ஒரு பங்கு பட்டயத்தால் மாண்டார்கள். இப்படியாக அங்கு ஒரு வீழ்ச்சி காணப்படுகிறது. மேசியாவின் அங்கே ராஜ்யத்திலே விசேஷமாய் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு எதிராக இந்த ராஜாக்கள் எழும்பினதினால் தேவ கோபாக்கினால் இந்த காரியங்கள் நடந்தது. 25வது அதிகாரம் 7வது வசனத்திலே சிதேக்கியாவின் குமாரர்களை அவனுடைய கண்களுக்கு முன்பாகவே வெட்டி கொல்லப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த சிதேக்கியாவின் கண்களை குருடாக்கி 2 வெண்கல விலங்குகளை போட்டு பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
யோசியாவின் இளைய குமாரனாகிய சிதேக்கியா 11 வருடங்கள் யூதாவை ஆண்டான். அவன் தன்னுடைய நீதியுள்ள தகப்பனின் வழிகளை விட்டு விலகிவிட்டான். அடிக்கடி எரேமியா தீர்க்கதரிசியை துன்புறுத்தினான். எரேமியாவுடைய வார்த்தைகளை சிதேக்கியா கேட்டிருந்தால் அவன் பல துன்பங்களை தவிர்த்திருக்கலாம். இது போலவே ஒரு திருச்சபையும் அதன் மக்களும் தேவ ஊழியனாகிய போதகரின் வார்த்தைகளை கேட்காவிட்டால் திருச்சபை அழிவை சந்திக்க நேரிடும் என்பதை இந்த வசனங்களின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். யூதாவின் மக்கள் சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்ட போது தாவீதின் பூமிக்குரிய அரசியல் சாம்ராஜ்யம் முடிவுறுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேசம் அழிக்கப்பட்ட போதிலும் தாவீதின் சந்ததியார் பற்றிய தேவனுடைய வாக்குத்தத்தம் அது நிலைத்திருந்தது. தாவீதின் குமாரனுடைய வருகைக்காக தேவன் தொடர்ந்து ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தார். தாவீதின் குமாரனாக கிறிஸ்துவானவர் வந்தார். கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு முடிவில்லை என்று லூக்கா 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது. தாவீதின் மேசியா வழி சந்ததி மூலமாக தேவன் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் கூட்டத்தை உருவாக்குவார். அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியுமாய் அவருடைய சொந்த ஜனமாய் இருப்பார்கள் என்று என்பதை பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே தெரிவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து யோயாக்கின் விடுதலை குறித்து நாம் பார்க்கிறோம். யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கினுடைய சிறையிருப்பை 37ஆம் வருஷம் 12ஆம் மாதம் 27ஆம் தேதியிலே அங்கே ஏவில் மெரோதாக் என்னும் சொல்லப்படுகின்ற பாபிலோன் ராஜா அங்கே யோவாக்கினை சிறையிலிருந்து புறப்பட பண்ணி அன்போடு பேசி அவனை தனது போஜனசாலையிலே போஜனம் பண்ணும்படியான கிருபையை கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து 1 நாளாகமம் மற்றும் 2 நாளாகமம் புஸ்தகங்களிலே இங்கே பல சிறையிருப்புக்கு முந்தின காரியங்களை சிறையிலிருந்து மீண்டு வந்த மக்களுக்கு தெரியப்படுத்தும்படியாக இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 1 நாளாகமம் முதலாவது அதிகாரம் ஆதாம் முதல் ஆபிரகாம் வரையும் உள்ள வரலாற்று குறிப்புகளை விசேஷமாய் வம்ச வரலாறை தெரிவிக்கிறது. நாளாகம புஸ்தகத்தில் தரப்பட்ட வம்ச வரலாறு சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேல் மக்கள் தங்கள் முற்பிதாக்கள் தேசத்தோடு இணைந்து கொள்ளவும் தங்கள் கடந்த கால வாழ்க்கை காலத்திலே முற்பிதாக்கள் பெற்ற விடுதலையை நினைவு கூறவும் தாங்கள் பாரம்பரியத்தின் ஆணிவேர்களை அறிந்து அதை பற்றி கொள்ளவும் உதவினது.
மனித வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்து தேவன் எவ்வாறு தமக்கென்று ஒரு மக்களினத்தை மீதியாக வைத்திருந்தார் என்பதையும் அதை சிறை மீட்பு காலம் வரைக்கும் பாதுகாத்தார் என்பதையும் இந்த வம்ச வரலாறு தெளிவுபடுத்துகிறது. இந்த வம்ச வரலாற்றின் முதல் நோக்கம், சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேலின் குடும்பங்கள் தங்கள் தங்கள் கோத்திரங்களுக்கு முன்னால் ஒதுக்கப்பட்டிருந்த இடங்களில் குடியேற வேண்டும் என்பதை. மேலும் ஆசாரியர்கள் தோன்றும் லேவி கோத்திரத்தார் மற்றவர்களிலிருந்து பிரிந்து தனியாக குடியமர வேண்டும் என்பதும் நோக்கமாகும். தேவன் இவ்வுலகத்துக்கு ரட்சிப்பை கொண்டு வரும் சந்ததியிலிருந்து வம்ச வரலாறு எது என்பதை அடையாளம் காட்டுவதும் இந்த புத்தகத்தில் தரப்பட்டுள்ள வம்ச வரலாறின் நோக்கமாகும். தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டிருந்தார். ஆபிரகாமிலிருந்து இன்னொரு குடும்பம் இஸ்ரவேல், இஸ்ரவேல் குடும்பத்திலிருந்து யூதாவின் கோத்திரம், இதிலிருந்து தாவீதின் சந்ததி உண்டாயிற்று. தாவீதின் குடும்பத்திலிருந்து மேசியாவாகிய தேவகுமாரன் தோன்றுவார் என்று தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அவர் பாவத்திலிருந்தும் சாத்தானிடமிருந்தும் ரட்சிப்பை தமது பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவார் என்பதையும் அங்கே வேத வசனத்திலே நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை சொல்லப்பட்டது நிறைவேறும்படி பார்க்கிறோம். தொடர்ந்து 2வது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் குமாரர்களுடைய நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இஸ்ரவேல் சந்ததி, இஸ்ரவேல் குமாரர்கள் என்றால் சந்ததி, அந்த சந்ததி தான் அங்கே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததி. அந்த சந்ததியின் காரியங்களை குறித்து 2 முதல் 8வது அதிகாரங்களில் இஸ்ரவேலின் 12 குமார சந்ததியாரை பற்றி எழுதுகிறார். கோத்திர பிதாக்களின் வரிசையில் முதலாவதாக யூதா கோத்திரத்தின் சந்ததி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலிருந்து தான் கிறிஸ்துவானவர் வருகிறார். இந்த காரியங்களை கற்றுக்கொண்டு தேவ ராஜ்யத்துக்காய் தொடர்ந்து ஓடுவோம். கர்த்தர் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.